Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் தான். நம்மளுடைய பாரம்பரிய ஸ்வீட்டு அதிரசம் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து அரிசி வந்து நல்லா பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி காய வச்சிருங்க. ரொம்ப காயக்கூடாது, நல்லா கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். நம்ம கையில் ஒட்டினா ஒட்டுற மாதிரி அந்த அளவுக்கு ஈரமாக இருக்கணும். அப்படியே மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துருங்க. நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக கொர கொரன்னா இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் பாகு காசத்துக்கு ஒரு பேனில் நான் 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வெல்லம் கரையட்டும். இது பாகு வெல்லம் தான், டஸ்ட் எதுவும் இல்லை, நல்லா க்ளீனாக தான் இருக்குது. அதனால நான் ஃபில்டர் எதுவும் பண்ணலை. நீங்கள் வந்து வெல்லம் வந்து ஃபில்டர் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கொதிச்சு வர டைமில் இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. நல்லா இந்த மாதிரி நுரை கட்டி நல்லா கொதிச்சு வரணும். பாகு பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அது கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம தட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் ஒரு ட்ராப் விட்டு பாருங்கள். அது வந்து தண்ணியில் கலக்காமல் இருக்கணும். கண்ணாடி மாதிரி அது தனியாக பால் மாதிரி வரும். அதுதான் நம்மளுக்கு ஒரு பதம், கரெக்டான பதம் நமக்கு வந்து அதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தா நல்லா கண்ணாடி பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி பால் மாதிரி உருண்டு வரணும். தண்ணியில் வந்து மிக்ஸ் ஆகாமல் இந்த மாதிரி பால் மாதிரி உருண்டு வரணும். இப்போ வந்து நம்ம வந்து ஏலக்காய் சுக்கு பொடி வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, கசப்பாக இருக்கும், கசப்பு இது வந்துடும். எள்ளு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து மாவு வந்து கொஞ்சமாக கொட்டி கொட்டி கலரிட்டே இருங்க. நமக்கு எவ்வளோ திக்னஸ் வரணுமோ அவ்வளோ மாவு வந்து கொட்டி கொட்டி கலந்துட்டே இருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து கலந்து விடுங்க.
நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மாவு வந்து நம்ம வந்து எடுத்து திரட்டுற அளவுக்கு இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. கையில் ஒட்டாமல் இருக்கணும். கையில் ஒட்டாமல் இருக்கணும். அந்த பதத்துக்கு நீங்கள் வந்து மாவு கொட்டி கொட்டி கலந்துட்டே இருங்க. இதுக்கு வந்து பச்சரிசி மாவை நம்ம வந்து ஈரத்தோடு தான், கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அப்படியே கொட்டி கலந்தால் நம்ம அதிரசம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதுக்கு நம்ம அரிசி மாவை வறுக்கெல்லாம் தேவையில்லை. நல்லா கொட்டி கலந்துட்டே வாங்க. அது இலகிட்டே இருக்கும். நமக்கு எவ்வளோ திக்னஸ் நல்லா எவ்வளோ வந்து திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கொட்டி கலந்துக்கோங்க. நல்லா கொட்டி கலந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊறட்டும்னு மூடி போட்டு வச்சுடுங்க. 2-3 ஹவர்ஸ் ஊறினா ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பாலித்தீன் கவரில் எண்ணெய் தடவிக்கோங்க. பாலித்தீன் கவரில் எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வாழை இருந்துன்னா வாழை இலையில கூட நீங்கள் தட்டிக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நான் ஒரு சின்ன சைஸில் தான் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். நல்லா வந்து ஆயில் நல்லா சூடானதும் இந்த மாதிரி அயன் கடாயில் அடி திக்காக இருக்கிற மாதிரி கடாயில் வச்சு நீங்கள் எண்ணெய் சூடு பண்ணி நீங்கள் அதிரசம் முறுக்கெலாம் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஹீட்டாகவும் ஆகிடும். இப்போ வந்து கொஞ்சமாக திருப்பி திருப்பி நல்லா செவந்து எடுத்துருங்க. உள்ளே நல்லா மாவு வெந்திருக்கும். அதிரசம் நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெயை நல்லா வடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி எண்ணெயை வடிச்சுக்கோங்க. உங்ககிட்ட அதிரசம் வடிக்கிற இது இருந்ததுன்னா அதில் வச்சு கூட வடிச்சுக்கோங்க. நான் அப்படியே வந்து கரண்டியில் வச்சு வடிச்சிட்டேன். இதே மாதிரி ஒன்று ஒன்று திரட்டி திரட்டி எடுத்துக்கோங்க.
நான் கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றி பண்ணியிருக்கேன், அதனால ஒன்று ஒன்றா போடுறேன். நீங்கள் வந்து நிறைய நல்லா அகலமான கடாய் இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் 2-3 கூட போட்டு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு போட்டு அது நல்லா செவந்துடும். போட்ட உடனே நல்லா செவந்துடும். அப்படி திருப்பி போட்டு செவந்த உடனே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதிரசம் ரொம்ப சாஃப்டாக வரும். டிஷ்யூ பேப்பர் இருந்தால் கூட அதில் நீங்கள் வச்சு எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் என்ன ஸ்வீட் செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இதையும் செஞ்சு பாருங்கள், அதிரசமும் செஞ்சு பாருங்கள். அதிரசத்துக்கு வந்து அந்த பதம் தான் ரொம்ப முக்கியம். அந்த பதம் நல்லா வந்துருச்சுன்னா நமக்கு வந்து உடஞ்சி உடஞ்சி வராது. நான் வந்து முன்னாடிலாம் செய்யும்போது அப்படி தான் வரும். ஒரு மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு உடஞ்சி வந்துடும், ரொம்பவும் கிறிஸ்பாயிடும். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். நல்லா அழுத்திட்டு எண்ணெய் இருத்துட்டு டிஷ்யூ பேப்பரில் வச்சுருங்க. அதுவும் கொஞ்சம் ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும். நான் குட்டி குட்டியாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு சிலர் வந்து ஏலக்காய் பொடி மட்டும் சேர்ப்பாங்க, சுக்கு பொடி சேர்க்க மாட்டாங்க. ஏலக்காவும் சுக்குவும் சேர்த்தாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். ஆனால் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ சூப்பரான அதிரசம் தீபாவளிக்கு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி தீபாவளி.